மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய தினம் நம்ம எதுக்கு இவ்வளோ காலங்காத்தால வந்து நிற்கிறோம்? இன்னைக்கு வேலை போச்சு, சம்பளம் போச்சு. நான் ஒண்ணே ஒன்று கேட்குறேன், தனியார் மயம் விட்டா என்ன இதுல லாபம்? எத்தனை ஏழை மக்கள் கண்ணீர் விடுறாங்க. இந்த கண்ணீரை விட்டுட்டு நீங்க வந்து முதல்ல கண்ணீர் விட்டு உக்காந்தா என்ன இது பொறுப்பு சொல்லுங்க? முதல்ல கண்ணீரை விடுறீங்க. ஆறு நனிதுன்னு ஓன அழுகுற மாரி கண் துடைக்குது. நாங்கள் தனியார் மயம் கொடுக்குறோம், உங்களுக்கு வேலை இருக்கணும். 10 வருஷம் நாங்கள் கொரோனால செஞ்சோம். அப்போ என்ன நடந்தது? அன்னைக்கு விட வேண்டியதானே உங்க தனியார் மயத்தை? அன்னைக்கு தடுத்த வேண்டியதானே எங்களை? அன்னைக்கு தடுத்ததை இன்னைக்கு போனா நாங்கள் போயிடுவோமா? 10 வருஷம் நம்மளுக்கு என்ன நடந்தது? ஒரு மூட்டை அரிசி, ஒரு 10 கிலோ அரிசி கொடுத்துருப்பாங்களா? சும்மா செஞ்சோம். ரோட்ல போறவங்க கூட நம்மளுக்கு எல்லாம் கொடுத்தான். ஆனா நம்மளுக்கு அரசாங்கத்துல வந்து நம்ம உயிரையே பணைய வச்சோம். கொரோனா எல்லாருக்கும் வந்தது, பணக்காரனுக்கு வந்தது. ஆனா இங்க இருக்கிற ஒரு தொழிலாளிக்கு வந்ததா? உயிரை பணைய வச்சான். பணைய வச்சு வந்தா மழை போனா இதுக்கு சமம். நம்ம உயிரே காவு கொடுத்துதான் நம்ம கொரோனால நின்னோம். அன்னைக்கு நின்னோம், இன்னைக்கு ஜெயிச்சோம். நாங்க கேக்குறது எங்களுக்கு அவார்டோ இல்ல வந்து பெரிய விழாவோ இல்ல, ஒரே ஒரு ஆணை, அரசாணை, ஒரே ஒரு கையெழுத்து, பணி நிரந்தரன்ற ஒரு கையெழுத்து, அதை போடுங்க. ஆனா உடனே எல்லாம் சொல்றீங்க தலித் சமுதாயம் தாழ்த்தப்பட்ட, எல்லாரும் தாழ்த்தப்பட்ட மக்கள் தான். இந்த ஜோன் மண்டலம் 5 இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தான் சொந்தம், மற்ற தனியார் மயத்துக்கு சொந்தம் இல்ல. இதை நம்ம எதிர்த்து நிக்கணும். ஏன்னா வந்து அம்பேத்கர் ஐயா போட்டா மாட்டினால அவர் கொள்கையை கரெக்டா சரியா நரமுறை பத்துங்க தான் சொல்றோம். அண்ணா சொன்ன வார்த்தை, நான் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம்னு. ஆனா எத்தனை பேர் கண்ணீர் விடுறாங்க? அந்த அண்ணா சொன்ன சொல்ல நிறைவேற்றுங்க. விசில் வச்சா பத்தாதுப்பா, கும்பலை கூட்டு கும்பலை வரணும். நம்ம வந்து ஓட்டு போடுறவங்களை எல்லாருக்கும் ஓ போடவே தெரியும், ஓ போட்டா என்ன ஆகும்னு எல்லாரும் தெரியும். வரப்போறது தேர்தல், அதை மனசுல வச்சு கரெக்டா நம்மளுக்கு நம்ம தொழிலாளி குடும்பத்துக்கு ஒரு குடும்பம் இல்லை, பல குடும்பம் எல்லாரும் அவங்களோட நிலைமை என்ன, அவங்களோட வாழ்வாதாரம் என்ன, எத்தனை குடும்பம் ரேஷன் அரிசி சாப்பிட்டு வாழ்றாங்க தெரியுமா? எத்தனை குடும்பம் இந்த சம்பளத்தை நம்பி நம்பி நாலு மட்டும் இல்லை, வயசு பொண்ணா வந்தவங்களாம் நிறைய பேர் கேள்வி ஆகுறாங்க. என்ன இல்லையா சொல்லுங்க? எம்ஜிஆர் சார் கேட்ட வயசு எனக்கு அதை தாண்டி இருக்கா சொல்லுங்க. இது அவங்க வரும்போது 40 வயசு, இன்னைக்கு அந்த அம்மா 60 வயசு. அவங்க ரிட்டையர் பண்ணி கொடுத்தா என்ன அர்த்தம்? வயசே ஓடா போன மக்கள் தான் நம்ம மக்கள். எல்லாம் சொன்னாங்க பணக்காரனுக்கு வந்தது கொரோனா, ஆனா இந்த ஏழைக்கு ஒருத்தருக்கு வராது. ஏன்னா உள்ளத்துல இல்ல, எல்லாத்துலயும் தூய்மையான நம்ம தூய்மை பணியாளர்கள் உள்ளத்துல இல்ல, செயல் நேர்மை எல்லாத்தையும் தூய்மையான கொண்ட நெஞ்சம் தான் நம்ம நெஞ்சம். அப்ப எல்லாரும் ஒரு கோஷம் போடுங்க, சென்னை மாநகராட்சி தினக்கூலி தூய்மை பணியாளர்களை அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, எங்களின் உணவை பறிக்காதே, பறிக்காதே, வேண்டும் வேண்டும் பணி நிரந்தரம் வேண்டும். வேண்டும், வேண்டும். பணி நிரந்தரம் வேண்டும். வேண்டாமே, வேண்டாமே. தனியார் மயம் வேண்டாமே. ரத்து செய், ரத்து செய். தனியார் மயத்தை ரத்து செய். என்னாச்சு, என்னாச்சு? சொன்னதை செஞ்சீங்களா? என்னாச்சு, என்னாச்சு? 19/1/2021 கடிதப்படி 150வது தேர்தல் வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி. தற்காலிக தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் என்னாச்சு? எங்க ஓட்டு வாங்குனீங்களே, எங்கள் உயிரை பறிக்கவா? எங்கள் உயிரை பறிக்கவா? நீதி வேண்டும், நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். ரத்து செய், ரத்து செய். தனியார் மயத்தை ரத்து செய். வேண்டாமே, வேண்டாமே. தனியார் மயம் வேண்டாமே. ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். எல்டியூசி ஜிந்தாபாத். கடைசியா ஒரு வேண்டுகோள், எல்லாரும் பாடத்துல படிச்சிருக்கீங்க. அவங்க 10 வாட்டியா சொல்றேன், கோட்டை நீள திருப்பி போற இருந்தாலும் கொடி காத்த குமரன்னு ஒருத்தர் எல்லாருமே தெரியும். கட்சி உங்களுக்கு தெரியுமா? உயிரை விட்டாங்க நாட்டு விடுதலைக்காக கொடி விடலாம். அந்த மாதிரி இந்த தனியார் மயத்தை நம்ம வர உள்ள வரக்கூடாதுன்னு நம்ம நின்று உறுதியாக போராடணும்னு சொல்லி எல்லாருக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.